ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. கேப்டன்ஷிப் டாஸ்க் நடந்து ஒரு ப்ரொமோ வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ லைவ்ல Aurora பலூனை உடைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ 5 வாரம் சும்மா இருந்த Aurora இப்போ எப்படி இப்படி வந்து விளாட்றா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு டைமென்ஷனையும் வந்து உடைக்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா, கமருதீன், பார்வதி, அமித் பார்கவ், வினோத், இந்த 5 பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உடைக்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Aurora முகத்திரை கிழிந்ததுங்க. அதாவது முந்தையாச்சும் நம்ம ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். பட் 10 வாரமாக கிச்சனில் வராமல் வேலை பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் கிளீனிங் கீனிங் எதுவுமே பண்ணது கிடையாது. ஒன்லி பாத்ரூம் சொல்லிட்டு உட்காந்து பாத்ரூமில் மட்டும்தான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி கபரின்னு சொல்லி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னா உனக்குலாம் சீனே கிடையாது, நான் இருக்கிறனால தான் உனக்கு வந்து பிச்சை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து கமருன்னு சொல்கிறதும், பார்வதி வந்து என்ன வச்சு தான் அவன் கண்டென்ட் பண்ணுறான்னு சொல்லி அவங்க சொன்னதும் எல்லாமே ஒன்று தான். Aurora வந்து இந்த வீட்டில் ஒன்றும் செய்யலை, பலூன் மட்டும்தான் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றபடி அந்த பலூனுக்கு ஏற்ற மாதிரி துஷார் கூட இருக்கிறது, கமருதீன் கூட இருக்கிறது, அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதை தான் போட்டு உடைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு உடைச்சு இதுதான் Aurora game play அப்படின்ற மாதிரி நூக்கன் கார்னரில் அவங்களுடைய கேமோட டைமென்ஷன் எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைச்சு இப்படிதான் ஆடுறாங்கன்னு சொன்ன உடனே அமித்துக்கெல்லாம் பயங்கர கோவம். என்னடா அது இவ்வளோ தூரம் நம்ம பண்ணி எஃபர்ட் போட்டுட்டு இருக்கோம், நம்ம வந்து வெளியே தெரியாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஆதிரை உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாய்ப்புக்கு பதிலாக அவன் எஃப்ஜே கிட்ட கேமை லூஸ் பண்ணிட்டா. அது ஒரு பார்ட் ஆஃப் the game தானே, அது அப்போ உஷாராக தான் இருந்திருக்கணும். இப்போ வந்து எஃப்ஜே குத்தம் சொல்றதுக்கு அவன் முதல்ல திருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ரீஎன்ட்ரிலாம் வந்து நம்மளால ஏற்றுக்க முடியாது. பிரவீன்ராஜ் வந்திருந்தா கூட நல்லா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா எல்லாரும் ஆமாம் கரெக்டு தான், பிரவீன்ராஜ் ரிசர்வ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அமித் தான் சொல்கிறாரு ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து எதுவுமே பண்ணல, ஆதிரை நான் பார்த்த வரைக்கும் எதுவும் பண்ணல. பட் இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது டாஸ்க்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் பிரவீன்ராஜ் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா மேபி இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, அப்போ Aurora இது வரைக்கும் அப்போ எதுவுமே பண்ணல இல்லைங்க. 5 வாரம் தொடர்ந்து நான் கூட சரி 5 வாரம் ஏதோ வீட்டு வேலையாச்சும் பார்த்துருப்பான்னு பார்த்தா அதுவும் பார்க்கல. அப்போ சும்மா உட்காந்துக்கிட்டு இவங்க பலூனை காமிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இவன் கூடயே கட்டி பிடிச்சிட்டு கண்டவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் பேசிக்கிட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்துக்கா. தின்னுட்டு ஐஸ் வந்தால் போய் டான்ஸ் ஆகிட்டே போய் திங்கிறது, பிரியாணி வந்தால் நாம போய் முதல்ல திங்கிறது, எவனுக்கு பிரியாணி வந்தாலும் அதில் போய் கூச்சம் இல்லாமல் போய் பிச்சை கேட்கறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்.
புட்டு புட்டு வைக்கிறாங்க பார்வதி, புட்டு புட்டு வைக்கிறாங்க. கமருதீன்லாம் சொல்கிறான், அவெல்லாம் நான் கொடுக்கலன்னா ஸ்பாட்லைட்டே அவளுக்கு கிடையாது, ஒன்றுமே கிடையாது, கேமில் வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டான் அப்படின்ட்டு. 100க்கு 100 உண்மை. ஏன்னா வெளியே தெரிஞ்சதே துஷாரால. துஷாரை வந்து உள்ளே அடக்கிட்டு அப்படியே கிடந்தா. கமருதீன் வந்து போனோடனே கமருதீன் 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 பார்வதி வந்து ஒடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் பார்வதி அவள் வெளியே தெரிஞ்சிருவான் எப்படியாச்சுன்னா, அவள் கேம் ஆடியே தான் இருக்கா. அதனால இவ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சப்ரஸ் ஆகிட்டு இருக்கா. இன்னும் ஒன்றும் கிடையாது. கூட ஓப்பனாக சொல்கிறேன், பார்வதி கமருதீன் கண்டுக்காம விட்டாங்கன்னா Aurora இருந்த அந்த கண்டென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. டாப் 5 போவா அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். அந்த கேமில் அவள் எப்படி ப்ராக்ரஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ கமருதீனும் பார்வதி தான் லைஃப் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அவங்க லைஃப் கொடுத்தனால தான் இவ்வளோ தூரம் Aurora வந்து வர முடியுது. இன்னும் கொஞ்சம் லைஃப் கொடுத்தாங்கன்னா பார்வதி கமருதீன் கூட சேர்ந்து டாப் 5 வரைக்கும் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. பட் அந்த லைஃப் லைட் கொடுப்பாங்களாங்கிறது தெரியல. ஆனால் காணா ஒருத்தன் சொன்னார், அது எப்போனாலும் சொல்லியிருக்கலாம். அவள் ஆதிரை வந்த பிறகு அவள் என்னை வந்து புஷ் பண்ணி ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காட்டினா அப்பயே தெரிஞ்சிருச்சு இவ வந்து தான் புஷ் பண்ணுறான்ட்டு. அப்போ அரோராவுடைய எண்ணம் என்னன்னா, யாருக்கு நல்லா சப்போர்ட் இருக்கோ அங்கே போய் ஒட்டிப்பா, யாருக்கு வந்து கரெக்டாக ஆதரவு இருக்கோ அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா கொடி பிடிப்பா, மற்றபடி அவளுக்கு ஜென்யூனாக ஆட தெரியாது அப்படின்றத போட்டு போட்டு அந்த டீம் மொத்தம் உடைக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் சபரி அண்ட் விக்கல்ஸ், விக்ரம், கனி இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நியாயமாக விளாட்ற மாதிரி இருக்குது, வெளியே தெரியுது. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது, அவன் நியாயமாக விளையாடல அப்படின்ற மாதிரி எப்பயும் போல் பார்வதிக்கான வன்மத்தை கக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வேணால் பார்வதி நாமினேட் பண்ணலாம். ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கனி என்றைக்குமே நாமினேட் பண்ண கிடையாது. ஏன்னா வச்சு விளையாடணுங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Parvathy is indeed a gamer in Bigg Boss season 9 Tamil. Along with Kamaruddin is playing double game. அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், அவரோட வெளியே போய் நம்ம வந்து வளசரவாக்கம் போய் இது பண்ணணும் அப்படி மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி வேணும். ஸோ பார்வதி இதை கேமாக வச்சு மட்டும் அவங்க வந்து இதை இது பண்ணி வெளியே போய் எப்படின்னு தெரில. ஏன்னா கமருதீன் டபுள் கேம் ஆடுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. கமருதீன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் பார்க்க முடியுதுங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இந்த டைமென்ஷன் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ ஒரு ப்ரொமோ ஒன்று வந்துச்சு. ப்ளஸ் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணார். நான் சொன்னது தப்புப்பா, வார்த்தையை தான் நான் விட்டுருக்கேன், மனசுலேருந்து சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக், சாண்ட்ரா நீங்கள் அமைதியாக இருங்க, நானா வினோத் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நாமினேஷனுக்காக விளையாடாதீங்க, உங்களுக்காக விளையாடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுத்து பிரித்து பிரித்து வச்சிருக்காப்புல. ஸோ பார்ப்போம் எப்படி ஆட போகிறாங்கன்ட்டு. இந்த இதில் அமித் ஜெயிச்சிருக்காரு போல, அந்த ப்ரோமோ தான் வந்திருக்கு. சரியா, ஒரு பால் வந்து எடுத்துகிட்டு போய் உட்காரணும், மியூசிக்கல் சேர் மாதிரி தான்.
பால் மேல பால் மேல பசர் அடிச்சதும் போட்டியாளர்கள் 7 பேரும்
ஓகேங்களா, எப்படி மியூசிக்கல் சேர் மாதிரி தான். இப்படி எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு சேர் இல்லைன்னா அவுட் ஆயிருங்களா, அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் சேரும். அதில் வந்து எல்லாரும் அவுட் ஆயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அமித் கடைசி வரைக்கும் இருக்கார், விக்ரம் இருக்காங்க கடைசி வரைக்கும். ஏன்னா அது மட்டும் தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு நிமிஷம் இருங்க பார்ப்போம் வேறு யார் இருக்கான்னு. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே அவுட் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது வந்து கனி அவுட் ஆயிடுறாங்க.
எந்த ஒரு நபரும்
அடுத்து அமித் பிடிச்சி சுபிக்ஸாவோட பாலை உருட்டி எடுத்துடுறாரு, சுபிக்ஸா அவுட் ஆயிடுறாங்க.
பால்ல அமர.
அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அமித் வின் பண்ணிடுறாரு. அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.